ஓம் நம சிவாய. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லப்படுற விவசாயத்தை தொழிலாக செய்கிறவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்காக ஒரு உண்மையான விவசாயியுடைய ஜாதகத்தை இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போது வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி பேசிக் இன்ஃபர்மேஷன் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இதை பற்றி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, நான் கிரக தொடர்புகள் அப்படிங்கிற முறையை கொண்டு தான் விவசாயியோடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ரூல்ஸை ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதற்கு சிஆர்பி மெத்தடுன்னு பேர். இந்த சிஆர்பி மெத்தடில் கிரகங்கள் இணைவு கொஞ்சம் புதுசாக இருக்கும். அதே சமயம் இதெல்லாம் இது வரைக்கும் எந்த புத்தகத்துலேயும் அச்சில் வரல அப்படிங்கிறத உங்களுக்கு குறிப்பாக சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு வதம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் ரெண்டும் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். அதே மாதிரி வைநாசிகம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். வைநாசிகம் நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். மூணாவது வேதை நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். அடுத்தது ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அடுத்தது ஒரு கிரகம் அமர வீடு கொடுத்த வீட்டினுடைய அதிபதி மூலமாக கிரக இணைவு ஏற்படும். லாஸ்ட் ரூல், ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக கிரக தொடர்புகள் ஏற்படும். இந்த மெத்தேடை அடிப்படையாக கொண்டு தான் சிஆர்பிங்கிற முறை உருவாக்கப்பட்டிருக்கு. அதன்படி இந்த விவசாயியோடைய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கடக லக்னம். லக்னத்திற்கு 3ஆம் வீட்டில் மாந்தி இருக்குது. 4ஆம் வீட்டில் குருவும் ராகுவும் இருக்குது. 5ஆம் வீட்டில் சந்திரன் இருக்குது. 6ஆம் வீட்டில் சனி இருக்குது. 8ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்குது. 9ஆம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் இருக்குது. 10ஆம் வீட்டில் சூரியன் கேது இருக்குது. இந்த கிரக அமைப்போடு இருக்கிற இந்த ஜாதகத்தில் விவசாயி ஆவதற்கான ரூல்ஸ் என்ன அப்படின்னு சைடில் தெரிகிற ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன். அதில் முதல் ரூல், லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு வரணும் அல்லது சந்திரன் நீர் ராசிகளில் இருக்கணும். அப்போது கடக லக்னம், லக்னம் நீர் ராசிக்கு உட்பட்டது. அதே சமயம் லக்னாதிபதி சந்திரன் நீர் கிரகம். அந்த சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்க, விருச்சிகத்தில் இருக்கு. விருச்சிகம் என்பது நீர் ராசி. இந்த மாதிரி லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு வரணும், அல்லது லக்னமோ லக்னாதிபதியோ நீர் ராசிகளில் இருக்கணும். இது ஒரு ரூல், அது இங்கே பொருந்தி வருது. அடுத்தது லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு வரணும். லக்னாதிபதி சந்திரன் இருக்கிறது விருச்சிக ராசியில் இருக்குது. விருச்சிகம் என்பது செவ்வாயோடைய வீடு. அதனால் சந்திரனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. மூணாவது ரூல், லக்னத்திற்கு சனி தொடர்பு. இங்கே லக்னாதிபதி சந்திரன் விருச்சிக ராசியில் அனுஷம் நட்சத்திரத்தில் இருக்குது. அனுஷம் என்பது சனியோட நட்சத்திரமாக இருக்கிறதால லக்னத்திற்கு சனி தொடர்பு வந்திருக்குங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது குருவிற்கு செவ்வாய் தொடர்பு. இந்த குரு அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் என்னன்னா சித்திர நட்சத்திரம். அப்போ குருவுக்கு செவ்வாயோடைய தொடர்பு வந்திருக்குங்கிறத பார்க்க முடியுது. அடுத்த ரூல், குருவிற்கு சனியினுடைய தொடர்பு. கடக லக்னத்திற்கு ஆறாம் வீடு குருவோட வீடு. இந்த குருவோட வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறதுனால குருவிற்கு சனி தொடர்பு வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது லாஸ்ட் ரூல், சுக்கிரன் சனி தொடர்பு. கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடான மீனத்தில் சுக்கிரன் இருக்குது. என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குன்னு பார்த்தா உத்திரட்டாதியில் இருக்குது. உத்திரட்டாதி என்பது சனியனுடைய நட்சத்திரம். அந்த விதத்தில் சுக்கிரனுக்கு சனி தொடர்பு வந்திருக்குங்கிறத இந்த ஜாதகத்தில் பார்க்க முடியுது. இந்த மாதிரி 6 ரூலும் இருக்கிறதுனால தான் இந்த ஜாதகர் விவசாயத்தை முழு நேர தொழிலாக செஞ்சுட்டு வர்றாங்க. இது மாதிரி எந்த ஜாதகமாக இருந்தாலும் இந்த 6 விதிகள் இருந்தால் அவங்க விவசாயத்தை தொழிலாக செய்வாங்க. அதே சமயம் விவசாயத்தை மட்டும்தான் தொழிலாக செய்வாங்கன்னு எடுத்துக்கக்கூடாது. வேறு விதிகளான டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல் அல்லது ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, பேங்க்கில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த அமைப்பு இருந்தால் விவசாயத்தை பார்ட் டைமாக கூட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்னொரு உண்மையான விவசாயியோட ஜாதகத்தை எடுத்து சிஆர்பி மெத்தடில் அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.